இப்போ இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்க பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய்க்குள்ளே நம்ம வாங்கி முடிச்சிட்டோம். இவ்வளோ கம்மியான ரேட்டில் எங்கே வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க இல்லையா? இன்றைக்கி நம்ம pallavaram sandhaiku போயிருந்தோம். வெள்ளிக்கிழமை இல்லையா? ஸோ pallavaram sandhaiku போயிட்டு கொஞ்சம் மளிகை ஜாமான் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஃப்ரூட்ஸு, மளிகை ஜாமான்ஸு, வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். அதோட ரேட் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த சப்போட்டா பார்த்தீங்க அப்படின்னா 1.5 கிலோ 50 ரூபா. நெக்ஸ்ட் இந்த கிரேப்ஸ் வந்து இது ஃபுல்லுமே வந்து நமக்கு 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு மாதுளை மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரிஞ்சிச்சு. இது 1 கிலோ 150 ரூபாய் சொன்னாங்க. அடுத்து கேரட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேரட் வந்து வச்சுருந்தாங்க. இது வந்து மொத்தத்துக்கே 20 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். அடுத்து இந்த மாதிரி மல்லித்தலை வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. நாங்கள் வாங்கிட்டு வந்து டைம் ஆனால இப்போ கொஞ்சம் இதாகிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டு 10 ரூபாய் மட்டும்தான். அடுத்து இந்த மாதிரி அரிசி வத்தலும் வடகமும் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு ஒரு கவர் 50 ரூபாய். அடுத்து தேங்காய் வாங்கியிருந்தோம். தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 6 தேங்காய் 100 ரூபாய். 1 கிலோ பச்சை நிலக்கடலை இது வந்து 1 கிலோ 140 ரூபாய். உருளைக்கிழங்கு 1 கிலோ 20 ரூபா. அடுத்து இந்த பட்டாணி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் அரை கிலோ தான் வாங்கினேன் 50 ரூபாய்க்கு. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் 6 கிலோ 100 ரூபாய் சொன்னாங்க. நான் 3 கிலோ மட்டும் 50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயத்தில் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. 2 கிலோ 100 ரூபா, 3 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபா வச்சுருந்தாங்க. நான் வந்து ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸாக இது இருந்துச்சு. 3 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினேன். என் கசின் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கொஞ்சம் சின்ன சைஸு 4 கிலோ 100 ரூபாய்க்கு வாங்கினாங்க. நிறைய வெரைட்டியில் சின்ன வெங்காயம் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த மாதிரி பிஸ்கெட் பேக்கெட்ஸும் இருந்துச்சு. நிறைய ஊட்டி வரைக்கும் சொல்லுவாங்களே அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அது எதை எடுத்தாலும் ஒரு பேக்கெட் வந்து 70 ரூபா சொன்னாங்க. இது வந்து ஒரு பேக்கெட் 70 ரூபாய்க்கு வாங்கினோம். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். இது வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினோம். 3 உலக்கு கொடுத்தாங்க சின்ன உலக்கில். பொடிகடலை இது 1 கிலோ 100 ரூபாய். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா தனியா, இது வந்து ஒரு அரை கிலோ வாங்கினேன். அரை கிலோ 50 ரூபாய். இந்த மாதிரி எது எடுத்தாலுமே 1 கிலோ 100 ரூபாய், அரை கிலோ 50 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. காலிஃப்ளவர் இந்த 3 பூவும் நமக்கு 50 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறி கொஞ்சம் வாங்கியிருந்தோம். கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா 30 ரூபாய். அதே மாதிரி பீன்ஸும் 30 ரூபாய். வெண்டைக்காய் வந்து நமக்கு 30 ரூபாய். இந்த பீன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டாணி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ 30 ரூபாய்க்கு வாங்கினோம். இந்த லெமன் வந்து 1/4 கிலோ 30 ரூபாய். கரெக்டாக நமக்கு வந்து ஒரு பழம் 5 ரூபாய் ரேட்டுக்கு கிடச்சிச்சு. அடுத்து பாசிப்பருப்பு இதுவுமே வந்து 1 கிலோ 100 ரூபாய், அரை கிலோ 50 ரூபாய். நம்ம 1 கிலோ வாங்கியிருக்கோம். மொத்தமாக இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 1480 ரூபாய். 1500 ரூபாய்க்குள்ள நம்ம இந்த திங்ஸ் எல்லாமே இன்னைக்கு வாங்கிட்டோம். Pallavaram sandhaiயில நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே கிடைக்கும். A to Z அங்கே கிடைக்காத பொருட்களே கிடையாது.